இந்த வீடியோ மூலமாக நான் வந்து மாதர் சங்கத்தை கடுமையா கண்டிக்கிறேங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாதக கட்சி தலைவரான seeman எங்களை வந்து மிகவும் அவமரியாதைப்படுத்தி உள்ளார். ரிதன்யா கேஸ்ல வந்து நாங்க ஏன் இறங்கி போராடல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஆனா ரிதன்யா கேஸ் வந்து வெளியில வந்த ஒரு சில நாட்கள்லயே அவங்களோட ஊருக்கே போய் அவங்களோட அப்பா அம்மாவோட நாங்க போராட்டம் நடத்தினோம், இதெல்லாம் சீமானுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. என்ன இங்க கண்டிக்க வேண்டியது அப்படின்னா, அது ஒரு கட்சியே இல்லை, அதை எப்படி நீங்க முதல்ல கட்சியா மதிச்சீங்க, அவரெல்லாம் எப்படி நீங்க ஒரு தலைவரா மதிக்கிறீங்க அப்படிங்கறத அந்த கேள்வி. ஏன்னா அது ஒரு வாட்ஸ்அப் குரூப், அந்த குரூப்புக்கு seeman அட்மின் கூட இல்லைங்க. நாதக ஐடி விங்கை சார்ந்த சுனந்தா தான் அதுக்கு அட்மினா இருக்காங்க. அப்புறம் அதை ஒரு கட்சியா வேற மதிச்சு அவனெல்லாம் ஒரு தலைவரா வேற மதிச்சு நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, அதனாலதாங்க இந்த கண்டனம். ஆனாலப்பட்ட கஞ்சா குடிக்கி அப்படின்னு பேரு வாங்கின சவுக்கு சங்கரே, அவருக்கு ஆதரவாளராக செயல்பட்டு கொண்டு இருந்த பிரதீப் அப்படிங்கிற நபர் வாய்ஸ் ஆஃப் சவுக்கு அப்படிங்கிற பேர்ல தான் ஏங்கிட்டே இருந்தாரு. இப்போ வந்து சவுக்கு கூட இல்ல, சவுக்குக்கு ஆதரவாக இயங்கல. அந்த நபர் வந்து ஒரு டைம்ல வந்து சி எம் ஸ்டாலின் அவர்கள் ஒரு உதவித்தொகை மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் அப்படின்னு அறிவிக்கும் போது தகுதியான மகளிர்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சொன்ன உடனே தகுதி எப்படி சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழைய படம் கவுண்டமணியோடைய காலகட்டத்துல வந்த படத்தை வந்து மீமா கிரியேட் பண்ணி போடுறாரு. இது வந்து மகளிரே அவமானப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாதர் சங்கம் வந்து கேஸ் கொடுத்து அரெஸ்டும் ஆகுறாரு. அவர் அரெஸ்ட் ஆன பின்னாடி ஆஹ் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெயில் எடுத்துட்டு வரும்போது ஒரு பேட்டி கொடுக்குறாரு. இப்ப பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கேஸ்ல தலையிட்டீங்களா, அந்த கேஸ்ல தலையிட்டீங்களா, நீங்க என்ன அப்பெல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேக்குறாரு. சவுக்கு சங்கர் வாயில இருந்து கூட, எப்பேற்பட்ட சவுக்கு சங்கர் அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி வந்து இறந்து போயிடுறாங்க. அவங்களோட இறப்புங்கிறது கொலையா தற்கொலையான்னு கூட தெரியாத சமயத்துல அவங்களுக்கு ஒரு காதல் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து அசிங்கப்படுத்தினார். அவங்களுடைய அம்மாவுடைய கேரக்டரையுமே வந்து அசிங்கப்படுத்தினா கேவல பிறப்பு சவுக்கு சங்கர். அந்த கஞ்சா குடிக்கு சவுக்கு சங்கருடைய வாயில கூட கொக்கைன் சாப்பிட்டுட்டு படுத்திருந்தீங்களா, கஞ்சா அடிச்சுட்டு படுத்திருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதர் சங்கத்தை பார்த்து கேட்கலங்க. ஆனா அவரே கேடுகட்டவர்னா இந்த மாதிரி வார்த்தையை பயன்படுத்துற seeman எவ்வளவு கேடுகட்டவனா இருக்கணும்.
எனக்கு எதிராக மாதர் சங்கம்லாம் போய் மண்டிட்டு மனு கொடுக்கும், முறையிடும், எதிர்த்து போராடும், எல்லாம் பண்ணும். அதுக்காக பேசிய மாதர் சங்கங்கள், மகளிர் அமைப்புகள், மனித உரிமை ஆர்வலர்கள், பெண்ணியவாதிகள்லாம் எங்கேயே படுத்திருக்கிறீங்க? கொக்கைன் கஞ்சாதும் போட்டு படுத்திட்டீங்களா என்ன? இல்ல டாஸ்மாக்ல சரக்கு வாங்கி அடிச்சு படுத்திட்டீங்களா?
தம்பி அஜித்குமாரோடைய லாக்அப் டெத், அதுல வந்து எல்லாருமே அவங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சிருந்தாங்க. மனசு கஷ்டமான ஒரு விஷயம் தான். அரசாங்கத்தை வந்து குறை சொல்லியிருந்தார்கள், போலீஸை வந்து குறை சொல்லியிருந்தாங்க. ஆனா ரெண்டே ரெண்டு குரல்கள் மட்டும் வித்தியாசமா வந்திருக்கும். ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா சவுக்கு, சவுக்குடைய ஆதரவாளர்கள். இன்னொன்னு பாத்தீங்கன்னா seeman, சீமானுடைய ஆதரவாளர்கள். அவங்களுடைய குரல்கள் மட்டும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். என்ன நீங்க உத்து கவனிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒண்ணு புரிபடும்.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
இவன் தாண்டா எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்காங்கிற மாதிரி சவுக்கு வந்து அவருக்கு அருண் ஐபிஎஸ் மேல பயங்கர காண்டு. அவர் உள்ள போறதுக்கு காரணமா இருந்தது அருண் ஐபிஎஸ். சீமானுக்கு வருண் ஐபிஎஸ் மேல ஒரு சம காண்டு. அதனால இவங்க ரெண்டு பேரும் இதான் சாக்குன்னு சொல்லி போலீஸை மிதிக்கிற மாதிரி அருணையும் வருணையும் மிதிச்சு எடுப்போம்னு சொல்லிட்டு வந்து மிதிச்சிருப்பாங்க. அதே நரேஷனை வந்து அவங்களோட ஆதரவாளர்கள் கட்சிக்காரங்க சாரி வாட்ஸ்அப் குரூப்காரங்கெல்லாம் வந்து மிதிச்சிருப்பாங்க. இதை பார்க்க முடியும். இவன் தாண்டா எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்கான் அப்படிங்கறதுக்கு உதாரணமா இந்த மாதர் சங்கம் விஜயலட்சுமி அவர்களுக்கு ஆதரவா seeman மேல வந்து ஒரு கேஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே நம்மளுக்கு நல்லா தெரியும் seeman வந்து ஒரு ஈகோயிஸ்ட் அப்படின்னு ரெண்டு வருஷமா நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த ஈகோ காரணமாக தான் இந்த மாதர் சங்கத்தை எப்படிடா நம்ம தூக்கி போட்டு மிதிக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஏன்னா பெண்களை வந்து நம்ம குறை சொல்லணும் அப்படிங்கிறப்போ, ஏமா இதெல்லாம் ஒழுங்கா செய்ய மாட்டியாமா, தூங்கிட்டு இருந்தியாமா, கவனிக்க மாட்டியாமா அப்படிதான் மேக்சிமம் வந்து யாரா இருந்தாலும் சொல்லுவாங்க. யாருமே வந்துட்டு நீ போதையை போட்டிருந்தியா, கஞ்சா குடிச்சியா, ஏன் குப்புற கடந்தியான்னு கேட்கவே மாட்டாங்க. இவ்வளோ தூரத்துக்கு வந்து நாங்க தான் ப்ரொக்ரெசிவான கட்சி, நாங்க வந்து பெண்களுக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்ற கட்சிக்காரர் சாரி வாட்ஸ்அப்காரர் வந்து யாராவது இப்படி பேசுவாங்களா? அப்போ எங்கேயோ சமத்தியா வாங்கியிருக்கான் அப்படிங்கிறதுக்கு தான் விஜயலட்சுமி கேஸுக்கு வந்து மாதர் சங்கம் இறங்கி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கு. அதனாலதான் இந்த அளவுக்கு மோசமா இறங்கி கேட்கிறாரு. ஏன்னா வரதட்சணை கொடுமை, ரிதன்யா செத்து போயிட்டாங்க அப்படிங்கிற வருத்தம்லாம் வந்து சீமானுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இவரே வந்து அவங்க மாமியார் கிட்ட வரதட்சணை கேட்டேன், என் பொண்டாட்டிட்ட சொல்லி அந்த நிலத்தை வாங்கிட்டு வர சொன்னேன், அவ நீயே போய் வாங்கிக்கோன்னு சொல்லி சொல்லிட்டா அப்படின்னு எனக்கு அது வருத்தம் இருக்குங்கிறத எங்க போய் பதிவு பண்றாரு அப்படின்னா ஒரு டிவி சேனல்ல போய் உட்கார்ந்துட்டு இன்டர்வியூ கொடுக்கும் போது இவ்வளவு பெரிய விஷயத்த பதிவு பண்றாரு அப்படின்னா, அதாவது பள்ளிக்கூடத்துக்கு மழை காலத்துல கூட ஒதுங்காத ஒரு நபர் கூட நான் வரதட்சணை கேட்டேன் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அது வந்து சட்டத்துக்கு எதிரானது, நம்மளை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கு பயப்படுவாங்க, யோசிப்பாங்க. ஆனா கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்காமல் ஒருத்தரால பதிவு செய்ய முடியும் அப்படின்னா ஒண்ணு தற்குறியா இருக்கணும், மேபி அவர் தற்குறியா இருக்கலாம், இல்லாட்டி அதுக்கு ஒரு வேறொரு காரணம் இருக்கலாம். என்ன காரணம் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது எனக்கு இவ்வளவு சொத்து இருக்கு அவ்வளவு சொத்து இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறான் ஒருத்தன், எனக்கு சொத்து இருந்தா எடுத்து காமிடா அப்படின்னு பேசினாரு. உடனே நம்மளுடைய அதர்ம மனோஜ் அவர்கள் வந்து இந்த அவன் பட்டா இங்கதான் நீ ரெஜிஸ்டர் பண்ணிக்க, இந்த இவங்க பேர்ல தான் ரெஜிஸ்டர் பண்ணிருக்க, நீ எல்லாத்தையும் தூக்கி மூஞ்சில போட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அவருக்கு அப்படின்னா, அதனாலதான் என்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்க, என்கிட்ட சொத்தே இல்லைங்க அப்படிங்கிற ஒரு நரேஷனை அங்க செட் பண்ண முயற்சி செஞ்சுதான் தேவையில்லாம உளறி கொட்டிக்கிட்டது. பாருங்க என்னோட மாமியார் கிட்ட தான் நான் கேட்டுட்டு இருக்கேன், என்கிட்ட ஒண்ணும் இல்ல, எல்லாமே அவங்க பேர்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது. ஆனா அது வரதட்சணை கேட்கறதாக அர்த்தம். அதையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி ஐம்பத்தோரு கேஸ் வாங்கியிருக்கேன்னு பெருமையா சொன்னீங்களா seeman? இப்போ இந்த ரிதன்யா கேஸை வச்சு மாதர் சங்கத்தை அசிங்கப்படுத்தினதுக்கு ஒரு கேஸ் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருநூத்தி ஐம்பத்தி மூணாவதா நீங்க வரதட்சணை கேட்டீங்க அப்படின்னு வந்து கேஸ் கொடுக்க போறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க மாதர் சங்கம். சோ டோட்டலா இருநூத்தி ஐம்பத்தி மூணு கேஸ் வந்து seeman வந்து வாங்கியிருக்கிறார். நாட்டையே ஆள துடிக்கிற எனக்கு சொந்த வீடு இல்ல அப்படின்னு சொல்ற வேண்டியது. ஏன்டா முப்பது லட்சத்துல காரு, அறுபது லட்சத்துல காருன்னு மூணு கார் வச்சிருக்க, இப்ப நாலாவது காரா வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்டானா, எங்க அண்ணனை என்ன நினைச்சுக்கிட்டீங்க? எங்க அண்ணன் யார் வீட்டுக்கு வாக்கப்பட்டு போயிருக்கிறாரு? எப்பேற்பட்ட அந்த காலகட்டத்துல ச சபாநாயகரா இருந்தவருடைய வீட்டுக்கு எங்க அண்ணன் வாக்கப்பட்டு போயிருக்கிறாருன்னு பேச வேண்டியது.